அடிச்சேன்னு வையேன், அப்படியே பறந்து போயிடுவா நீ.
அடி பசியா கத்திட்டு கிடக்காத, நோம்பு இழைச்சிராம. நோம்பா அது பிடிச்சவங்களுக்கு இழைக்கும், இவளுக்கு எங்க இழைக்கும்?
நோம்பு பிடிக்கதான் செஞ்ச, உன்ன மாதிரி நோம்பு விட்ட குட்டின்னு நினைச்சுக்கிட்டியோ என்ன?
நோம்பு பிடிச்சியா? காலையில நீயத்தை சொல்லிட்டு தண்ணி குடிச்சியே, அப்போ உன் நோம்பு போயிட்டு தானே?
நீயத்தை சொல்லிட்டு தண்ணி குடிக்க கூடாதா? நோம்பு போயிருமா?
ஆமா, இப்ப நீ நோம்பு பிடிக்காத குட்டியில காலையில இருந்து பட்டினி கிடக்குது பாவமே இந்த குட்டி, நோம்பு இல்லாத குட்டி.
அம்மாட்ட கேப்பம்மா, நான் காலையில நியத்து வச்சுட்டு தண்ணி குடிச்சேம்மா, எனக்கு நோம்பு கிடையாது போனா.
யாரு சொன்னா? வாங்க சொன்னப்புறம் தண்ணி குடிச்சியா?
இல்லம்மா, பாங் சொன்ன அப்புறம் தண்ணி குடிக்கல. ஆனா பாங் சொல்ல முன்னாடி நாலரை மணிக்கு நியத்து வச்சேனா, அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சேம்மா.
முந்தின நாள் ராத்திரியே தைக்கால நீயத்து சொல்லித்தாரோ, அந்த நீயத்தை வச்சுட்டு வந்து சஹர் சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம். அது நீயத்து முந்தின நாள் ராத்திரியே சொல்லலாம், சஹர்லையும் சொல்லலாம். தண்ணி வாங்க சொல்கிற வரைக்கும் குடிக்கலாம், நீயத்து சொன்னப்புறம் குடிக்கலாம், நோம்பு கூடும். உனக்கு எந்த கிறுக்கி சொன்ன?
அப்படியா? நீ பெத்த கிறுக்கி தான் சொன்னா, மூத்த கிறுக்கி என்ன கிடக்குறாவே, இந்த லூசு தான் சொல்லிச்சு. என்ன ஊன்னு வாய வச்சுட்டு உட்காந்துக்கிறா? பவு அடிச்சிட்டா? என்ன பயமுறுத்தலான்னு பாத்தீல்ல?
அடி ரம்லா பைத்தியக்காரி, எதுக்கு தங்கச்சியை தேவையெல்லாம் பயம் காட்டிட்டு கிடக்குற? உனக்கு தெரிய தானே செய்யும், எப்படியா தப்பு தப்பா சொல்லி கொடுப்போம். ஆ மாட்டிக்கிட்டியே ரம்லா, அப்படி கண்டுக்காத மாதிரி படுத்து தூங்கிடு, கண்ணை கட்டிக்கிட்டு வருதுமா. ஆ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடியா அலிமா, அவுது பில்லாஹி மின ஷைத்தானி ரஜீம். இறைவா, இந்த சைத்தானை விட்டு என்ன தூராக்கு, சைத்தானுக்கெல்லாம் விலங்கு போட்டேன்னு சொன்னியே யாழ்லா. குரானை திறந்த உடனே தெக்காக்கு போகிறப்போ நீ என் நேரம் இல்லாமல் என் பேரை அலிமா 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 அலிமான்னு ஏழை விட்டுட்டு கிடக்குறோம். அடியா காது விளங்காத மாதிரி கிடக்குறாவே. அடியா என்ன மாமி? அடியா அன்னைக்கு அவுட்ல கார்டு எழுத போனப்போ ஒரே மனமா இருந்துச்சு கலரிக்கறி, என்ன வாசனை, திங்கிற போல ஆசையாகிது. சரவா வேற இருக்குதுண்டா உங்க அம்மா பாவம். அதனால அந்த கலரிக்கறி எங்க வாங்கணும்னு கொஞ்சம் கேள விட்டே.
ஏன் மாமி உங்கள் கையில் தான் ஃபோன் இருக்குதே, நீங்களே ஃபோன் அடித்த விட்ட கேட்க வேண்டியதானே சொல்ல போகிறோம்.
கேட்கலாம் தான், ஆனா நான் அடிச்ச தீனி பண்ணார மாதிரி நினைச்சுக்கிறவாளே, இது திங்கிறத கேட்க மாட்டேன், இதான் போன் அடிப்பாவோன்னு அதான் கேட்க சொன்னேன்.
ஆ அப்போ நாங்கள் அடித்தா மட்டும் வேறு எப்படி நினைப்போம்? ஓத விடுங்க மாமி.
சரி அவ கிடக்குறா, நாமளே ஒரு ஃபோனை போட்டு கேட்டுருவோம் எங்க வாங்கிக்கிறா பிரியாணின்னு.
யாரு போன் அடிக்கிறா? அடியா பிள்ளைல அமைதியா இருங்க, வைதா மாமி அடிக்கிறாளே. ஷோ, அங்க போய் விளையாடுங்கடி.
இந்த பேர் ஃபசியா, உன் கையோ காலோ உன் விரலோ உன் துணியோ உன் ட்ரெஸ்ஸோ உன் சாமானோ ஏதாச்சும் என் மேலே பட்டுச்சின்னு வையேன், கொத்தா கொண்டு போய் தோட்டத்தில் தூக்கி வீசிடுவேன்.
ஹலோ ஹைதலதா சமந்தி, சொல்லுங்க, என்ன சீரியஸ் சமைக்கிறீங்களா? ஆ, அந்த கல்யாண கலரி கறி சாப்பாட்டை தானே சொல்றியா? கல்யாண வீட்டுல இல்ல, கல்யாணம் எங்க முடிஞ்சுது? கல்யாண வீட்டுல இருந்து வாங்குறதுக்கு மாப்பிள்ளை யாரு கல்யாணம் முடிக்கிறா? இது கல்யாண வீட்டு கலரி சாப்பாடுன்னு எஸ்எஸ்ஆர் கேட்ரிங் சர்வீஸ்லேருந்து போட்டாலே அப்போ வாங்கினது. ஆமா போடுறாளே, இந்த நோம்பு பெரிய இருபத்தி ஏழு அன்னைக்கு சனி பின்னார ஞாயிற்றுக்கிழமை சஹருக்கு. ஆமா சிறப்பாக ஆர்டர் பண்ணுங்க. மனம் ஆமா மனம் ஜோரா இருந்துச்சு. ம் ம் நீங்களே சொல்றீங்களே, உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த வாசனையும் பிடிச்சிக்கிறாத, இது நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்களே. ஆமா ஆசையாக தாங்க இது. ம் ம் நாக்கு ஊறுற மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு. நீங்கள் மட்டன் சாப்பிட்டியா? ஆமாம், மட்டன் வந்து ஒரு ஃபுல் வந்து எழுநூற்றம்பது ரூபா, நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. ஆமாம், அதே பீஃப் வந்துட்டு நாங்கள் வாங்கினோம், அது ஒரு ஃபுல் வந்துட்டு ஐநூற்றம்பது ரூபா, நாலு பேர் சாப்பிட்லாம். ஆமாம் அப்படிதான் தந்தோம். கத்திரிக்காய் ரெண்டு சிட்டி தந்தோம், புளியானை ரெண்டு சிட்டி தந்தோம். ஆ ஆ பீஃப் கலரி கறி ஐநூற்றம்பது கிராம் தந்தாலே தாராளமாக மிஞ்சி அடுத்த நாளும் வச்சு திண்டோம். ஆ ஆ ஆமாங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. ஆமாம், வாட்ஸ்அப்பில் நம்பர் அனுப்புகிறேன், எஸ்எஸ்ஆர் கேட்ரிங் சர்வீஸுண்டு. ஆ ஆமாம், அவட்டையும் ஆர்டர் பண்ணிடுங்க. மனண்டா மனம், ருசிண்டா ருசி அப்படி இருக்கும். ஆ ஆ கீழே கமெண்ட் செக்ஷனில் நம்பர் போடுறோம் பாருங்க. ஆமாம், சார் நேரத்தில் சாப்பாடும் போட்டுக்கிட்டு இருக்கிறாளே. சார் சாப்பாடும் டெய்லியும் வித்தியாசமான மெனு போட்டு போடுறோம். அதை நிறைய பேர் ஏழை பாளைகளுக்கு ஹதியாவாக வாங்கி கொடுக்குறாளாம். என்ன பெரிய நன்மையிலோ செய்யலாம் சிறப்பா. ஆ சரிங்க, சரி பேசிக்கிறோம். என்ன இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா என்னம்மா வைதா மாமி?
அரே நம்ம வீட்டில் கலரி கறி தின்ட்டு போனாலே அதான் எங்கே வாங்கினான்னு கேட்டா, அதான் எஸ்எஸ்ஆர் கேட்ரிங்கில் வாங்கினான்னு சொன்னான். இட இடமா திண்டாலும் அது அதுக்கு அந்தந்த இடத்துல திண்டாதான் ருசி. இதுக்கு மேலே இங்கே திண்டா இந்த சில்வண்டோட இம்சை தாங்க இயலாது. சிரிச்ச மாதிரியே மூஞ்ச வச்சுட்டு போயிடுறோம்ல. நோம்பு நேரத்தில் கூப்பிடக்கூடாது, கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
ஏய் டிஸ்கோ
அடி மெய்பத்மா, அடி என்ன பேமனசி கொட்டி கொலறிக்கிட்டு வாரியோ? அடி என்ன பெண்ணா சட்டையை தைக்க சொன்னா என்ன செஞ்சு வச்சுக்கிறா நீ? என்னங்க நேத்தனங்க தச்சு தந்தேன், என்ன செஞ்சு வச்சுக்கிறான்னு கேக்குறியா? தச்சு வச்சுக்கிறேன் கிராஸ் சட்டை. அதெல்லாம் சாதான். ஆனா சைடுல பஃபு கை வச்சுக்கிறியே. என் மாமியா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறா அந்த சட்டையை போடுறத பார்த்துட்டு.
என்னங்க நீங்க நீங்க தானே ஆசைப்பட்டியோ போன பெருநாளைக்கு புசு புசு கை வச்சு தச்சிட்டா புசு புசு கை வச்சு தச்சிட்டாண்டு.
அது குத்துறா உழுவா. அது போன பெருநாளைக்கு கேட்டேன்டி, அது கரெக்டா என் மாமிகாரி வந்துக்கிற பெருநாளைக்கா பார்த்து நீ தச்சு தருவா. போன பெருநாளைக்கு கேட்டா எனக்கு முடியாத நேரம் இல்லைன்னு சொல்லி போட்டு இப்ப போய் அதை தச்சு போட்டுக்கிற.
இல்ல நீங்க ஆசைப்பட்டது நினைவு வந்துச்சு, அப்ப நேரம் இல்ல தைக்க. சரி இப்ப நேரம் கிடக்குதே தச்சிருவோமேன்னு ஆசைப்பட்டியான்னு பஃபு கை வச்சு தச்சேன். இது என்ன தப்பு?
ஆமா, நீ எனக்கு அழகாய்க்கும் ஸ்டைலாய்க்கும் போட்டுட்டு போனா அப்படின்னு நினைச்சு தச்சிப்பா. இங்க என்னண்டா பஃபு கைய போட்டுட்டு கரெக்டா உள்ள வந்துட்டாமா. கிழவி என்ன கத்து கத்துறா. ஆஹா, என்னான்னு பஃபு கை வச்ச சட்டையெல்லாம் போடுவா நீ என்ன கொஞ்சம் குமரியா நாட்டாமா நோம்பு நேரம் பாக்கலையே, ஆவிய குறைச்சிட்டாமா. அவ மாதிரி முழுக்கை சட்டை தான் நான் போடணுமா? நான் வறுத்து வாராடி, எனக்கு ஏழைகளடி, இதை வெட்டிட்டு முழுக்கை ஏதாவது வைக்க முடியுமா?
சே அப்படி வச்சு தைச்சா அழகா வாங்க இக்கும். தச்சிட்டோனாங்க துணிக்கு எங்க போவோம்? தனியா கைக்கு மட்டும் தனி கலரால இக்கும். கொண்டாங்க உங்க மாமிட்ட சட்டையும் கொண்டாங்க, அவளுக்கும் ஒரு பஃப்பு கையை வச்சு தச்சு விட்டுருவோம். அப்ப நல்லா ஜெகஜோதியா மினுங்குவோம் அவளும்.
மினுங்குறா என்னைய வச்சு கருக்காம என்ன சதான்.
என்னங்க காக்கா நாட்டி பெரிய பள்ளி டங்கா மாதிரி கத்திக்கிட்டே வாரியோ?
அடி நீ பெருநாளைக்கு ஸ்பெஷலா என்ன செய்ய போற?
என்ன வச்சு எப்படி கேட்டுட்டியா? நம்ம ஊர்ல காலையில பெருநா காலையில பசியாரம் தான் ஸ்பெஷலு. விதவிதமா பசியாரத்தை வச்சு திம்போம். ஏன்னா அந்த மாதிரி காலையில கறி ஆக்குவேன், அப்போ வட்டியில் அப்பத்தை வைப்பேன், இட்லியை அவிப்பேன். அதுக்கப்புறம் எஸ்எஸ்ஆர் கேட்ரிங் சர்வீஸ்லேருந்து பராட்டா ஜோராக போடுறாங்களாம், சுட சுட முறு முருண்டு காலையில் ஆர்டர் கொடுத்தா அழகு போல தந்துட போகிறோம். பெருநா ஸ்பெஷல் பராட்டா விருந்துல எல்லாம் போடுவாளே அந்த மாதிரி காலை டைமில் சூப்பராக பரோட்டாவை தின்று இடியாப்பத்தை வச்சு தின்றுவோம். அதுக்கப்புறம் என் மாப்பிள்ளைக்கு மட்டும் கொஞ்சம் போல் கோழையாப்பத்தை ஊற்றி கொடுப்பேன். இதுதான் ஸ்பெஷலு. வேற என்ன ஸ்பெஷலு?
ஆனா என் மாப்பிள்ளை சொல்லிக்கிறோம், பெருநாளைக்கு நான் அவளுக்கு ஸ்பெஷலா ஏதாச்சும் ஒரு பிரியாணி போட்டு கொடுத்தேன்னு வையேன், அவோ எனக்கு வைரத்துல மோதிரம் போட போறாளாண்டி, எந்த பிரியாணி போட்டு கொடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அடி வித்தியாசமான பிரியாணி அம்மா. அப்ப பேசாம மாப்பிள்ளைக்கு யானை கறியை வாங்கி பிரியாணி போட்டு கொடுத்துரு.
சி வாங்க பேமனசி கொமட்டுற மாதிரிலாம் சொல்லுவோம் காமெடின்னு பேர்ல.
காக்கநட்டியே, எனக்கு ஒரு ஜோரான ஐடியா தோணுது. என்னடி மச்சி, சொல்லுடி சொல்லுடி. எஸ்எஸ்ஆர் கேட்டரிங் சர்வீஸ் இருக்கிறாளே, அவட்ட தான் நோம்பு பெருநாளைக்கு ஸ்பெஷலா காயல் மட்டன் மேவா வெள்ளை பிரியாணி போடுறாளாம். வெள்ளை பிரியாணிலாம் நம்ம எங்க ஏதாவது கல்யாண ஃபங்க்ஷன்ல எப்பமாவது திண்டாதான் உண்டு. அது மட்டும் இல்ல, நீங்க ஸ்பெஷல்னு கேட்டதுனால சொல்றேன், வான்கோழி உரப்பு பிரியாணி போடுறாளாம். எல்லாம் சீரா சம்பா அரிசியில வாங்கோலி பிரியாணி செஞ்சு கொடுங்க. அப்ப காக்கா உங்களுக்கு வயிறத்துல மோதிரம் எடுத்து போட்டுருவோம். ஏன்னா நம்ம ஊர்ல இல்ல மட்டன் சிக்கன் தான் போடுவோம், யாரு வாங்கோலி பிரியாணி போடுறா? அது பெருநா அன்னைக்கு சும்மா ருசி தூக்குவாங்க. எப்படி வச்சு எவ்வளவு வாட்டி மட்டன் பிரியாணி, மேவா பிரியாணி, இதே வெள்ளை பிரியாணி நம்ம ஊர் ஸ்பெஷலு. அது ஒரு ஃபுல் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. இதே ஹாஃபா இருந்துச்சுன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தாரோம். ஏன்னா இதுல அரிசி ஒரு கிலோ போடுறோம், கறி ரெண்டு கிலோ போட்டு செய்யறாளாம் தெரியுமா? அது மாதிரி வாங்கோலி பிரியாணி அது ஃபுல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஹாஃப் அதே ஆயிரத்தி முந்நூறுரூவா. அப்படியா? வேற என்னெல்லாம் தரலாம்? கூட கூட பிரெட் ஸ்வீட் தரலாம், தெக்கா சம்பல், தயிர் சம்பல் எல்லாம் வச்சு தாரோம். ஜோராய்க்குமே தெக்கா சம்பல்லாம் ஒன்லி கல்யாணத்துல பார்த்தது அந்த ஆத்து. இது நம்மளாம் செய்ய சடவுப்பட்டு கிடக்குறோம். அதை வச்சு திண்டா பிரியாணி ஜோரெல்லாம் இருக்கும், டாப்பா இருக்குமே. இல்ல டோர் டெலிவரி வேற பண்றாளாம். முன்னாடியே சொல்லி வச்சிருங்க. நீங்க போட்ட மாதிரி காக்காட்ட சீனை போட்டு மோதிரத்தை வாங்கிருங்க வச்சு. ஏ மச்சி வாயில சீட்டை அள்ளி போடணும். இந்த மாதிரி புது புது யோசனைலாம் சொல்றதுக்கு தான் வச்சுக்கிட்டு ஓடோடி வாரேன் நான். சீனில அள்ளி போடாதீங்க காக்கா நாட்டி. நீங்க பிரியாணி வாங்குறப்ப பாதி பக்கெட் எங்கோட்டு கொடுத்து விட்டுருங்க, அது போதும். ஆ மச்சி நம்மளோட பெரிய ஆளாக்கிறாவே. பிரியாணி எப்படி தேத்தலாம்னு ஐடியா போட்டா போல இதே. அபியத்மாலத்தா உங்க மாமியார் வானத்துக்கு பூமிக்கு தையா டக்கான்னு குதிச்சுட்டு கிடக்குறாண்டில. பேசாம பெருநா அன்னைக்கு மேவா பிரியாணி, வெள்ளை பிரியாணி ஆட்டுல அடிச்சு கொடுத்துருங்க. ஆட்டுல அடிச்சு கொடுத்து வாயை அடைச்சிட்டா வாயை திறக்க மாட்டா. அதுக்கப்புறம் பாத்துக்கோங்க. ம் மாமி கறிக்கு ஆட்டு பிரியாணி அடிச்சு கொடுக்கணுமா? ஆமா ஆமா, என் மாமியே விட்டா ஆட்டையும் அடிப்பா, என்னையும் சேர்த்து அடிப்பா போட்டு. பேமனசி காமெடி பண்ணிட்டு கிடக்குறோம். மச்சி மச்சி நான் நம்பரை தந்துடுடி பேசாம. நான் நைஸ் போல போனை போட்டு பேசிக்கிறேன். என் மாப்பிளைக்கு தெரியாம அப்படியே வாங்கி வச்சு பிரியாணியை கொடுத்து வயிறத்தை தேத்திட வேண்டியதான். நம்பர் தானே கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்றேன், அங்கேயும் பார்த்துக்கோங்க. அதுமாதிரி கம்யூனிட்டி டேப்ல குரூப் லிங்கையும் போட்டு விட்றேன், அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு ஃபோன் நம்பர் எல்லாம் போட்டு விட்றேன். தேவைப்பட்டு முன்பதிவு செஞ்சு வாங்கிக்கோங்க. இருபத்தேழுக்கு கலரி சாப்பாடு வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, பெருநாளைக்கு பிரியாணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, பரோட்டா வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, இல்லை மூணுமே வேணுங்கிறவங்களும் அவளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. என்ன இருந்தாலும் ஃபோனை போட்டு பேசிக்கோங்க.
அடியா, டிசைன் டிசைனா ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறீங்களா அப்படியே? ஆமா, நமக்கு வந்து ஆர்டர்லாம் பேக் பண்றத ஒரு நிமிஷம் ஷார்ட் வீடியோவை போட்டுக்கிறாவே. அதை பாருங்க, கடைசியில் கொடுக்குறோம். என்ன, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கீழே கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. என்ன, இன்ஷால்லா அடுத்த வீடியோல சந்திப்போம். டக்குன்னு வீடியோ போட்டுருக்கான், கவலைப்படாதீங்க.
அரே அல்லாபியா, மறந்துடா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல்ல பக்கத்துல இருக்கிற பெல்ல வச்சு ஆளை கொடுத்து விட்டுருங்க. இது எல்லா வீடியோ ஒரு புது புது விஷயம் தெரிஞ்சுக்கலாம் நீங்க.